K. Sakthivel, BSc BL BLS advocate, chamber number 397, new additional chamber, High Court building, Chennai 104. Resident address 1 18E, Vanni street, Porur, Chennai 116. பொது அறிவிப்பு. மாண்புமிகு உயர்நீதிமன்ற சென்னை ஊவா 216/2019 மனு எண் 5731/2024 இல் வழக்கில் 13/12/24 தேதியிட்ட ஆணையில் கீழே விரிவாக்கப்பட்டுள்ள சொத்தை உள்ளது உள்ளவாறு என்ற அடிப்படையில் ஏலத்தில் விற்பனை செய்ய கீழே கையொப்பமிட்டுள்ளவரை வழக்கறிஞர் ஆணையராக நியமித்துள்ளது. சொத்து விவரம்: 25/14, மகாதேவன் தெரு, மேற்கு மாம்பலம், சென்னை 33, எண் 140, பழைய எண் சர்வே எண் 156 அண்ட் 157, டிஎஸ் எண் 50, பிளாக் எண் 45, கோடம்பாக்கம் கிராமம், மாம்பலம், கிண்டி தாலுகா, சென்னை மாவட்ட. சொத்து மொத்த அளவுகள் 47 80 சதுர அடிகள். வடக்கு ராம்ஜி தெரு, தற்சமயம் ஏரி விரிவாக்கம் சிக்ஸ்த் தெரு, மேற்கு தெற்கு பிளாட் எண் 38இல் ராஜகோபால் மற்றும் ஜெயராமனுக்கு சொந்தமான சொத்து உள்ளது. கிழக்கு பிளாட் எண் 14, மேற்கு அசோக் நகர், துணை பதிவு மாவட்டம், சென்னை பதிவு மாவட்டம். தற்போது இந்த சொத்து சென்னை மாநகராட்சி எல்லைக்குள் உள்ளது. சொத்து விற்பனை செய்ய நிர்ணயிக்கப்பட்ட அடிப்படையில் விலை 8 கோடி, எழுத்தால் 8 கோடி மட்டும். சொத்தை வாங்க விருப்பமுள்ள எந்த ஒரு நபரும் 7/2/25 முதல் 8/2/25 வரை காலை 10 மணி முதல் மாலை 5 மணி வரை மேற்கண்ட சொத்தை ஆய்வு செய்யலாம். சொத்தை வாங்க விருப்பமுள்ள நபர் கீழே கையெழுத்திடப்பட்ட எழுத்து பூர்வமாக விருப்ப அறிவிப்பை தபால் மூலம் சீல் வைக்கப்பட்டுள்ள உரையில் சமர்ப்பிக்கலாம். முன்வைப்பு தொகை அடிப்படையில் நிர்ணயிக்கப்பட்ட விலையில் 10% தொகையை கேட்பு வரைவுரையாக demand draft the Registrar, Central High Court, Madras 104 என்ற பெயருக்கு ஆதரவாக வரையப்பட வேண்டும். விருப்பம் அறிவிப்பை சமர்ப்பிப்பதற்கான இறுதி நாள் 26/2/25. ஏல விடப்படும் தேதி 3/3/25 முதல் 4/3/25 வரை காலை 9 மணி முதல் 5 மணி வரை. எண் 25/14, மகாதேவன் தெரு, மேற்கு மாம்பலம், சென்னை 33. விருப்ப அறிவிப்பில் வாங்குவதன் பெயர், முகவரி, தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண் மற்றும் ஆதார் அட்டை இணைக்கப்பட வேண்டும். சீல் வைக்கப்பட்ட அனைத்து உரைகளும் மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்றம் நீதிபதி முன்பாக பிரிக்கப்பட்டு அதிக ஏல தொகை அதிக கோரிய நபருக்கு உறுதி செய்யப்படும். விருப்ப அறிவிப்பை கீழே தரப்பட்டுள்ள முகவரிக்கு முன் வைப்பு தொகையோடு சமர்ப்பிக்கலாம். கு. சக்திவேல், வழக்கறிஞர் ஆணையர், 397, நியூ அடிஷனல் சேம்பர், மூணாவது தளம், உயர்நீதிமன்ற வளாகம், சென்னை 104. Mobile number 9941635552. நன்றி.